நீ நினைக்கிற, பாஸ்டர் பல வருஷமா போராடிட்ட, பல நாளா போராடிட்ட, அது ஏன் நடக்கல, ஏன் நடக்கல? நான் சொல்லட்டுமா? கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சகல மேன்மையானதை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்.
ஆமென், ஆமென், ஹalleluya,
ஆமென், ஹல்லேலூயா. மேன்மையானதை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கார். நம்ம தான் என்ன பண்ணிட்டுக்கிறோம்? ஆகையால் விசுவாசிக்காதவர்களாய் போல நம்ம மாறி ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாமல் போய்விட்டோம். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதத்தையும் என் ஆண்டவர் தர வல்லவராயிருக்கிறார்.
ஆமென், ஹalleluya.
ஹல்லேலூயா. வேதம் இங்க தெளிவாய் சொல்லுகிறது, ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்களாய் எவர்களோ அவர்களே ஆ.
அவர்களே ஆபிரகாம்.